நீங்கள் நாளைக்கு காலையில் ஆட்சியை கொடுங்க annamalai கிட்ட, 3 மாதத்தில் எய்ம்ஸ் திறந்து காட்டுறோம். அதுக்கு தயாரா? ஸ்டாலினால் முடியவில்லை எய்ம்ஸ் திறக்க. இதுதான் கேள்வி. இதுதான் அறிவற்ற அரசு நடத்தி கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். ஒருவர் கூட மக்கள் உணர்வு தெரியாதவர்கள். இந்த உதயநிதி முகத்தை பார்க்கறதும் இந்த இன்பநிதி முகத்தை பார்க்கறதும் தான் இவ்வளவு கஷ்டத்தை கலைஞர் நமக்கு கொடுக்கல. அம்மையாரை பற்றி இழிவாக பேசுவது, ஆராசா எம்ஜிஆரை பற்றி இழிவாக பேசுவதற்கு அதிமுக காரன் தான் பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஸ்டாலின் ஐயா சொல்றார், நான் இதை அறவே விட மாட்டேன். நீ ஏன் அதை விட முடியாது? உங்ககிட்ட இப்ப யாருமே கேட்கலையே. எங்கேயோ இருக்கக்கூடிய சிறுபான்மையரை நாங்கள் ஏற்றுக்கிறோம், நாங்கெல்லாம் வந்து பெரியார் பேரன் சொல்றீல்ல, 1000 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய வடமாநிலத்து நண்பர்களுக்கு இங்கே ரேஷன் கார்டு கொடு.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில ஓபிசி அணி மாநில பொதுச் செயலாளர் திரு dspandiyarajan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ எலெக்ஷன் வர்றதுக்கு இன்னும் 60 நாட்கள் தான் இருக்குது. இந்த 60 நாட்களில் கூட்டணி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டால் பாஜக கூட்டணி யார் கூட இருக்கீங்க?
பாரதிய ஜனதா கட்சி 39 தொகுதிகளையும் நேரடியாக தேர்தலை சந்திக்க முதல்ல தயார். நீங்கள் அந்த நடைபயணத்தில் எங்கள் கட்சி இருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சி எங்கே இருக்கிறதுன்னு முன்னாடி கேட்பாங்க. இப்பெல்லாம் நடைபயணம் அங்கே போய் முடிக்கிறாங்களே, இந்த இடத்துக்கு வருதேங்கிற அளவுக்கு இருக்குது. ஓட்டு போட மக்கள் தயாராக இருக்கிறார்கள். பூத்தில் வேலை செய்ய கட்சிக்காரர்கள் கடந்த அந்த தலைவர் வந்த பிறகு கடுமையாக உழைத்து தயாராக இருக்கிறோம். எங்களோட கூட்டணி சேர ஏசி சண்முகம் ஐயா இருக்கிறார். நேற்று கூட பாமக ஐயா அவருடைய இதில் வந்து தேசிய நலனோடு இருக்கிறவங்களோட கூட்டணின்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை அவர் அதிமுக கூட பேசலாம், அது அரசியல் நோக்கம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் பாமக போன்ற நான் எனக்கு தனிப்பட்ட முறையிலே ராமதாஸ் ஐயாவை ஒரு அரசியல் ரீதியாக பிடிக்கும். ஏன்னா இந்த கலைஞர் மாதிரியான சினிமா பின்புலங்களை மட்டுமே காட்டி ஏமாற்றி வந்த ஒரு மக்களுக்கு முன்னால் ஒரு மருத்துவராக சைக்கிளில் போய் வீதி வீதியாக போய் மக்களை திண்ணை பிரச்சாரம் செய்ய வச்சு ஒரு சமூக மக்களுக்கான ஒரு கட்சியாக அதை டெவலப் பண்ணால் கூட கடந்த முறை 7 பாராளுமன்ற உறுப்பினர் பெறும்போது 4 சீட்டு வன்னியருக்கு இருந்தாலும் ஒரு சீட்டை வந்து பார்த்தீங்கன்னா நாடாருக்கு கொடுத்தாரு, ஒரு சீட்டை வந்து தேவேந்திர குல வேளாளருக்கு கொடுத்தாரு, ஒரு சீட்டை கவுண்டருக்கு கொடுத்தாரு.
நேற்று கூட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. ராமதாஸ் அவர்கள் வந்து இவ்வளோ சோஷியல் ஆக்டிவிஸ்டாக இருக்காரு, ஆனால் அவருக்கு வந்து இன்னும் மத்திய சைட்ல இருந்து ஒரு பாரத அவார்ட்ஸ் எதுவுமே கொடுக்கப்படல அப்படின்னு. அப்போ வந்து நீங்க வந்து எங்க அப்பாவுக்கு பாரத அவார்ட்ஸ் கொடுத்து அவங்க கூட கூட்டணியில வரோன்ற ஒரு ஸ்டாண்ட் தானே.
ராமதாஸ் ஐயாவிற்கு பாரத ரத்னா விருது கொடுக்கக்கூடியவருக்கு தகுதியானவர் தான். அது என்னுடைய கருத்து, அதில் ஒன்றும் கருத்து மாற்றம் கிடையாது. ஏனென்றால் நான் தான் ஒரு காரணம் சொல்கிறேன், அவர்கள் எங்களோட கூட்டணி இல்லைனாங்கிறதுக்காக அந்த பேச்சை நாங்கள் பேச மாட்டோம். அது பாரதிய ஜனதா கட்சியுடைய நோக்கமும் கிடையாது. ஏனென்றால் வன்னியர் மக்கள் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்பாவியான மக்கள். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கல்வியோ மிகப்பெரிய அரசியல் பின்புலமோ அரசியலோ போய் சேரலை, பொருளாதாரம் போய் சேரலை. இதுதான் உண்மை. இன்னைக்கு ஓரளவு அந்த மக்களுக்கான அரசியல் நிலைப்பாடை கொண்டு வந்து சேர்த்ததில் அவருக்கு பங்கு இருக்கு. இன்னைக்கு திருமாவளவன் தனியாக கட்சி துவங்கி இத்தனாயிரம் பேர் மக்களை கூட்டக்கூடிய திராணி இருக்குது என்றால் அந்த தைரியத்துக்கு முதல்ல விதை போட்டு ஒரு ராமதாஸ் ஐயா, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அவர் இந்த கூட்டணியை எதற்காக பாரதிய ஜனதா கட்சியோடு அமைக்க வேண்டும்னா அந்த மக்களை முன்னேற்ற வேண்டும்.
இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இல்லை, இனி ஆட்சிக்கு வருமா என்பது கேள்வி. அடுத்து ஜெயிக்க போகிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. பாமக பாரதிய ஜனதா கட்சியோடு சேரும்போது அன்புமணியுடைய கனவு, ராமதாஸ் ஐயாவுடைய கனவு நிறைவேறுவதற்கு annamalai தயாராக இருக்கிறார்.
இப்போ வர நாடாளுமன்ற தேர்தலில் வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக தான் அதிகபட்ச இடத்தை பிடிக்கும். அதுக்கு அடுத்த இடமா வந்து அதிமுகவை தாண்டி பாஜக வந்துருமா?
திமுக எப்படி அதிக இடத்தை பிடிக்கும் நீங்களாவே நம்புறீங்க?
இங்க இருக்க சூழல் அப்படித்தானே இருக்குது.
என்ன சூழல் நடந்துருச்சு? இது வெள்ளத்தில் தவிக்க விட்டது,
அவங்க வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா ஒரு கூட்டணி கட்சியோட இருக்காங்க.
உங்களை ரோட்டில் நிப்பாட்டினது, ஊர் ஃபுல்லாக கொள்ளையடிச்சது.
அப்படி பார்த்தா திமுகவால மக்கள் பல வருஷங்களா பல கஷ்டங்கள் படுறாங்க. திரும்ப அவங்க தான் வராங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கஷ்டங்கள்லேயே மிக கொடுமையான கஷ்டம் இந்த உதயநிதி முகத்தை பார்க்குறதும் இந்த இன்பநிதி முகத்தை பார்க்குறதும் தான். இவ்வளோ கஷ்டத்தை கலைஞர் நமக்கு கொடுக்கல. உடனடியாகலாம் ஸ்டாலினை கொண்டாந்து மேலே உட்கார வச்சுக்கிட்டு குடும்பத்தை உட்கார வச்சுட்டு கும்மாள் அடிச்சுலாம் அவர் கூட பண்ணலாம். அவர் கூட கொஞ்ச நாள் பொறுத்திருந்து பண்ணுவோன்னு தான் நினச்சார். தமிழகத்தில் இனிமே திமுக கூட்டணிக்கு 1% வாய்ப்பு கூட கிடையாது. 39 தோல்வி அடைவார்கள். நீங்க என்ன வேண்டுமானாலும் நினைங்க, 39 எம்பி என்ன செஞ்சான்னு மக்கள் கேட்க மாட்டார்களா?
அவங்க தான் புது எம்பிஸ் வேற போடுறாங்க.
புது எம்பி போட்டால் ஏற்கனவே போட்ட ஓட்டுக்கான பலன் சார்.
அதான் அவங்க வந்து சரியா செயல்படல, நான் மாத்துறோம்,
எங்கள் தொகுதியில் சிவகங்கை பாராளுமன்றத்தில் கார்த்தி சிதம்பரம் ஒரு எம்பி வந்தார். நீங்கள் உங்கள் நகையெல்லாம் கொண்டு போய் அடமானம் வைங்க, கல்வி கடனெல்லாம் ரத்து பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வீதி வீதியாக ஓட்டு கேட்டார். இனி மீண்டும் மீண்டும் அவர் வீதி வீதியாக ஓட்டு கேட்டு வந்தார்னா அவர் தோல்வி தான் அடைவார்.
அவர் இந்த எலெக்ஷன் நிப்பாட்ட வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
காங்கிரஸ் கார்த்தி சிதம்பரத்தை தாண்டி காங்கிரஸ் இன்னொருத்தர் நின்னா மட்டும் ஜெயிக்க வச்சிருவாங்களா? இந்த 39 உறுப்பினர்களும் என்ன செய்தார்கள் சொல்லிவிட்டு தேர்தல் இல்லைங்க. மக்கள் அவ்வளோ முட்டாளாக நினைக்கிறீங்களா?
அப்போ ஒரு இடத்துல கூட திமுக ஜெயிக்காது.
ஒரு இடத்துல கூட ஜெயிக்காது.
அப்ப அந்த இடத்துல யார் வருவா?
அது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஜெயிக்கும்.
அப்ப அதிமுகவும் வராது.
இதில் உங்களுக்கு என்ன மாற்று கருத்து? அதிமுக வருமா வராதா என்பது அதிமுகவுடைய முதலாளிகள் யோசிக்க வேண்டியது. இன்னைக்கு அதிமுக எடப்பாடிட்ட இருக்கலாம், அடுத்த வாரம் அது தினகரன்ட்ட போகலாம், அதுக்கு அடுத்த வாரம் அந்த ஓபிஎஸ்ட்ட போகலாம். அது கட்சியுடைய முடிவை பொறுத்தது, அது எங்களுக்கு கேள்வி கிடையாது.
இப்போ அதிமுக கூட ஸ்பிட்டா இருக்கு. இதுல என்ன சொல்லப்படுதுன்னா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள் வந்து பாஜக கூட இணைஞ்சிரும், இபிஎஸ் அவர்கள் மட்டும் தனியா இருப்பாங்க அப்படின்னு.
எங்களை பொறுத்தவரை எடப்பாடியோ தினகரனோ ஓபிஎஸ்ஓ இவங்களுக்கு எதிரி, இவங்க எங்களுக்கு ஆதரவு அப்படிங்கிற நிலையிலலாம் பாரதிய ஜனதா கட்சி பார்க்கவில்லை. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தின் திமுகவையும் இந்த அயோக்கிய காங்கிரஸையும் தமிழகத்திலிருந்து அகற்ற வேண்டும். இந்த 39 பாராளுமன்றத்திலும் அவர்கள் ஏற்கனவே செய்த கொடுமைகள், தமிழகத்துக்கு வர வேண்டிய அத்தனை திட்டங்களையும் தடுத்தது. அங்கே போய் உட்காந்துக்கிட்டு ஆர் ராசா முன்னாடியெல்லாம் கேண்டீனில் பிரியாணி போடுவாங்க, இப்போல்லாம் பிரியாணி போடுறதுலேயே நீங்கள் போட்ட வீடியோலாம் கூட பார்த்துருப்பீங்க. பிரியாணி போடுறதில்ல, ரொம்ப வருத்தமாக இருந்துச்சுன்னு சொன்னது. ஒரு தமிழ் நலன் பிரச்சனைக்காக கூட வெளிநடப்பு செய்யாமல் ஒட்டுமொத்தமாக ராகுல் காந்தியுடைய கைக்கூலியாக, அயல் தேசத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கைக்கூலியாக செயல்பட்டது தமிழக மக்களும் அறிவர், எடப்பாடி ஐயாவும் அறிவார்.
இப்போ ஆராசா அவர்கள் வந்து மோடி மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ஆராசா வந்து ஜெயலலிதா அவர்களை என்னமா ஃப்ரேம் பண்றாங்க அப்படின்னா, இது வந்து கோர்ட்டே சொல்லிடுச்சு கொள்ளைக்காரி ஜெயலலிதா. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஜெயலலிதா உருவப்படத்துக்கு வந்து மோடி அவர்கள் வந்து எப்படி மாலை அணிவிக்கலாம் அப்படின்ற ஒரு கொஸ்டின் கேட்கிறார்.
எப்போ அறிவிச்சார் மோடி?
மோடி வந்து ஜெயலலிதா அவர்களுடைய
என்னை பொறுத்தவரை, எங்களை பொறுத்தவரை குற்றம் சாட்டப்பட்டவர் தான், அதில் மாற்று கருத்து ஒன்றும் கிடையாது. அதில் எந்தவித மாற்று கருத்து யாரும் சொல்லலை.
மக்களுடைய நம்பிக்கையை பெற்றவர், மக்கள் அவங்க முதலமைச்சர் பதவியில் உட்கார வச்சாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் கூட தான் 1000 குற்றவாளிகளோட சேர்ந்து தான் ஆட்சி அமைச்சிருக்காரு. இன்னைக்கு வந்தாலும் பார்த்தாருன்னா துரைமுருகன் சார் நல்லா இருக்கீங்களான்னு தோளில் கை தான் போடுறாரு. அவர் ஒரு ஷால் போட்டால் இவர் ஒரு ஷால் போட தான் செய்கிறாரு. மக்களை ஜனநாயகத்தில் அப்படி இடம் இருக்குதே, அதை நம்ம மாற்றுக்கருத்து பண்ண முடியாது. ஜனநாயகத்தில் வெற்றி பெற வைக்கிறார்கள். மக்கள் நேசிக்கக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் நேசிக்க வேண்டியது ஒரு அரசியல் தலைவருடைய வேலை. இப்போ நீங்கள் யாராவது ஒரு உளவுத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரி போய் அம்மையாருக்கு மாலை போட்டாங்கன்னா அந்த கேள்வியை நீங்கள் அவர் மீது கேட்கலாம். இது அரசியல் கட்சி. ஜனநாயக ரீதியாக மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் மீது 1000 குற்றம் இருந்தாலும் மக்கள் ஏற்றுக்கொள்றாங்க. அம்மையாரை பற்றி இழிவாக பேசுவது, ஆராசா எம்ஜிஆரை பற்றி இழிவாக பேசுவதற்கு அதிமுக காரன் தான் பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை.
இது வந்து கோர்ட்டே சொல்லிடுச்சு, கொள்ளைக்காரி ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து பாரத பிரதமர் மாலையிடாருன்னு சொல்றாரு.
எங்களை பொறுத்தவரை இவர் இந்த வார்த்தையை சொன்னதே முதல்ல தவறான வார்த்தை. ஏனால் புரட்சி தலைவியையோ எம்ஜிஆரையோ பற்றி பேசினால் அதிமுக தொண்டன் தான் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. தமிழகத்தில் திமுகவை பிடிக்காத எல்லாரும் கேட்கலாம். முதல்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு அதுக்கு 1000 தைரியம் இருக்கு. எம்ஜிஆரை கூட அவர் அவதூறாக பேசியிருக்கிறார். அதுக்கு எந்த பதிலடியும் கிடையாது. அமைதியாக அப்படியே எடப்பாடி டீம் கம்முன்னு இருக்கு. நாங்கள் எதிர்க்கிறோம். எம்ஜிஆர் என்று ஒருவர் இல்லாவிட்டால் இந்த தமிழகம் என்னவாயிருக்கும் என்றால் கிட்டத்தட்ட 20 நாடுகளாக பிரித்து வித்துட்டு போயிருப்பாங்க திமுக குடும்பம். இந்த திமுகவுடைய அயோக்கியத்தனத்தை குறைந்தபட்சம் தடுப்பதற்காவது ஒரு புதிய ஏழை எளிய மக்கள் அரசியல் களத்துக்கு வர முடியும். சாதாரண மக்கள் கூட விவசாயி அமைச்சராக முடியும். சாதாரண மக்களுக்கு அரசியல் களம் கிடைக்க வேண்டுங்கிற வாய்ப்பை உருவாக்கி தந்தவர் முதலில் எம்ஜிஆர் அவர்கள். அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது புரட்சி தலைவி அம்மையார். அம்மையார் மோடியா லேடியா என்று கேட்டார்களே தவிர எந்த விமர்சனத்தையும் பாரத பிரதமர் வச்சது கிடையாது. நாங்கள் அதே விசுவாசத்தோடு தான் அம்மையாரை பார்க்கிறோம். அதிமுக தொண்டர்கள் அற்புதமான தொண்டர்கள். ஆனால் அவர்களுடைய தலைவர்கள் வந்து இப்போ அவர்கள் தகுதியாக இருக்கார்கள் என்று கேட்டால் கிடையாது.
ஏன்னா இபிஎஸ் அவர்கள் வந்து பாஜக கூட்டணியில இருந்தப்போ சிஏஏ வந்து ஒரு நல்ல திட்டம் அப்படின்னு சட்டமன்றத்தில் பேசினவர். இன்னைக்கு பாஜக கூட்டணி விட்டு வெளில வந்தப்போ சிஏஏ திட்டம் வந்து இஸ்லாமியர்களை சிறுபான்மையினர்களை வந்து கஷ்டப்படுத்துற ஒரு திட்டமா வந்து அவர் ஃப்ரேம் பண்றாரு. அப்போ வந்து கூட்டணியில இருக்கும்போது பாஜகவால வந்து இபிஎஸோட வாய் மூடப்பட்டது. இன்னைக்கு அவர் வெளியில பேசுறாரு.
இல்லை, எடப்பாடி ஐயாவை பொறுத்தவரை என்ன நினைக்கிறார் என்றால், முதலமைச்சர் பதவியை பெற்றுவிட்டோம், இந்த பக்கத்தில் இருக்க யாரோ ஒருத்தவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் அவங்கள வேற அடித்தாதான் உங்களை டான்னு சொல்லுவாங்கங்கிற மாதிரி சசிகலா அம்மையாரை வெளியில் தள்ளினார். அதுக்கடுத்து தினகரனை வெளியே தள்ளினார். கடைசியாக ஓபிஎஸ்ஐ வெளியே தள்ளினார். அவர் என்ன நினைக்கிறார் என்றால், தன்னோடு வலிமையானவர்களை தான் வலிமையானவனா காட்டணுங்கிறதுக்காக தன்னோட வலிமையானவர்களை வச்சுட்டு திறமை இருக்கிற வலிமையாக காட்டிக்குவாங்க. அவர் தன்னோட வலிமையாக இருக்கக்கூடிய எல்லோரும் அங்கிருந்து வெளியேற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாரு. இன்றைக்கி என்ன நினைக்கிறாருன்னா, எஸ்டிபிஐ மாநாடுக்கு போயிட்டு ஒரு பாய் கடையில், நம்ம உஸ்மான் பாய் கடையில் போயிட்டு தலையில் ஒரு குல்லா போட்டு பிரியாணி சாப்பிட்டா நமக்கு முஸ்லீம் ஓட்டு விழுந்துரும். எங்கேயாவது ஒரு சர்ச்சுக்கு போயிட்டு கிறிஸ்மஸ் கேக்கு வெட்டி தின்னுட்டா கிறிஸ்டின் ஓட்டு விழுந்துரும். திருநெல்வேலி பக்கம் போயிட்டு ஒரு மல்லிகை கடையில் நின்று ஒரு காலை ஒரு அரிசி பருப்பை போட்டோம்னா அண்ணாச்சி ஓட்டு விழுந்துரும். ஒரு எண்ணெய் கடை வச்சு உட்காந்தா செட்டியார் ஓட்டு விழுந்துரும்னு அவர் ஒரு குழப்பத்தில் இருக்கிறார். அவர் என்னன்னா சமூக நீதி எது அரசியல், மக்கள் சிந்தனை என்ன எல்லாமே மறந்து விட்டார். சிஏவால் ஒரு இஸ்லாமியர் கூட பாதிக்கப்படக்கூடாதுன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ எப்படி பாதிக்கப்படுவாங்கன்னு கருத்தை சொல்லுங்க. சிஏவால் எந்த இஸ்லாமியர் பாதிக்கப்படுறாங்க? உங்களுக்கு தெரிந்த உங்கள் கான்டாக்டில் ஒரு 10 இஸ்லாமிய நண்பர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க குடும்பத்தில் யாராவது பாதிக்கிறாங்களா? அப்புறம் வேற யார் பாதிக்கப்படுறாங்க?
இவங்க யாரு? மியான்மரில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் வெளிநாடுகளிலிருந்து தஞ்சம் பிழைக்க வந்து அகதிகளாக வந்து நாட்டுக்கு தீவிரவாதத்தை உருவாக்கின வெளியேற்றுறதுக்கு தடுப்பதற்கு இவங்க கிட்ட முதல்ல என்ன ரூல்ஸ் அதிகாரம் இருக்கிறது? உடனே தமிழகத்தில் இருக்க ஸ்டாலின் ஐயா சொல்றார், நான் இதை அறவே விட மாட்டேன். நீ ஏன் அதை விட முடியாது? உங்ககிட்ட இப்போ யாருமே கேட்கலையே. உள்துறை அமைச்சகத்திடம் ரெக்கார்டு கொடுத்து வாங்கிக்கணும், அதில் மாநில அரசுடைய பங்கே கிடையாது. இவர் உடனே அவங்க மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி சிஏ நான் அறவே விட மாட்டேன். என்ன விட மாட்டேன்? எப்படி விட மாட்டேன்? உங்ககிட்ட அதிகாரமே அதுக்கு இல்லையே. அது உள்துறை அமைச்சகம் மத்திய அரசுடைய திட்டம், நாங்கள் கொண்டு வந்து சேர்க்க போறோம். மக்கள் இது நீட் எதிர்ப்பு மாதிரி போலியாக இருந்தது போல இஸ்லாமியர்கள்கிட்ட வந்து ஒரு பொய் சொல்லணும், இது உங்களை பாதிக்கிறதுன்னு. நான் இஸ்லாமிய சகோதரர்கிட்ட சொல்றது ஒண்ணுதான், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய யார் பாதிக்கிறார்? அப்படி ஒருவேளை யாராவது பாதிச்சா இவ்வளவு காலம் வெளி தேசத்தில் இருந்தவங்களை யார் அகதியாக இங்கே கொண்டாந்து உள்ள விட்டது? இது எங்கள் வீட்டு நாடு மட்டும் என்ன, இந்தியாவில் இருக்கக்கூடிய யாருனாலும் போய் பாகிஸ்தானில் குடியிருக்க முடியுமா? இலங்கையில் குடியிருக்க முடியுமா? போய் நீங்கள் ஒரு இருந்துட்டு வாங்களே, ஒரு மாதம் விசா தாண்டி மலேசியாவில் இருந்துட்டு வாங்களே, சிங்கப்பூரில் இருந்துட்டு வாங்களே. அப்போ எந்த தேசமும் வெளிநாட்டுக்காரனை விட மாட்டான். எங்கள் தேசத்தில் மட்டும் எல்லாரையும் நான் கொண்டாந்து விடணுமா? அப்போ வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் இங்கே நீ ரேஷன் கார்டு கொடு, வாக்காளர் அட்டை கொடு. நீ இப்போ நீ நாடு கடந்து மதம் கடந்து எங்கேயோ இருக்கக்கூடிய சிறுபான்மையரை நாங்கள் ஏற்றுக்கிறோம், நாங்கள்லாம் வந்து பெரியார் பேரன்னு சொல்கிறீல்ல, ஒரு 50-100 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய, ஒரு 1000 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய வட மாநிலத்து நண்பர்களுக்கு இங்கே ரேஷன் கார்டு கொடு, ஏன் கொடுக்க மாட்டேங்கிற? அப்போ அது மட்டும் தக்காளி சட்னி, இது வந்தால் மட்டும் ரத்தம். இது மக்களையும் சிறுபான்மை மக்களையும் ஏமாற்றக்கூடிய அரசியல். எடப்பாடி தெளிவாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். களத்தின் நிலவரம் வேறு. அத்தனை சிறுபான்மை மக்களும் நாட்டிற்கு ஜெயிக்க போகிற கட்சிக்கு தான் வாக்களிக்கிற மனநிலைக்கு வந்துட்டார்கள். மோடியை நீ தவிர்க்க முடியாது, பாஜகவை எதிர்க்க முடியாது. 25 ஆண்டுகள காலத்திற்கு காங்கிரஸோ திமுகவோ யார் எதிர்த்தாலும் இந்தியாவை பாஜக தான் ஆளப்போகிறது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இந்நேரங்களை எதிர்த்து நின்று விலகி நின்று நின்றால் நான் வலிமையாவன் என்று அவர் நினைத்தார் என்றால் சட்டமன்ற தேர்தலில் எனக்கு தெரிந்த சீமான் கட்சியாக கூட அந்த கட்சி போகும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் மிக உயர்ந்த தொண்டர்கள். ஏனால் அவர்கள் எல்லோருமே திமுகவுடைய எதிர்ப்பிலே வளர்ந்தவர்கள். அதிமுக தொண்டர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய செய்தி ஒன்றுதான், இன்று திமுகவை வலிமையாக எதிர்க்கக்கூடிய தலைவராக இருப்பவர் annamalai. இவர் எதிர்க்கக்கூடிய அளவிற்கு இன்று எடப்பாடி எதிர்க்கவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய எந்த அமைச்சர்களும் எதிர்க்கல. எங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விஜயபாஸ்கர் அங்கே இருக்கக்கூடிய திமுகவுடைய அமைச்சரை எதிர்த்து பேச முடியாது. ஏன்னால் இவர் செய்த ஊழலை அவர் பேசுவார். அதிமுக தொண்டர்கள் இதுக்கு மேலேயும் இவங்களுக்கு போய் ஓட்டு போட்டுக்கிட்டு இவங்க பின்னாடி கூட்டம் திரட்டினா 100 ரூபா கொடுத்தா போய் நிற்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அவங்க கிடையாது. அவங்க திமுக இருக்கக்கூடியவங்க மாதிரி 200 ரூபா ஊப்பிகள் கிடையாது. அவர்கள் எல்லோரும் எம்ஜிஆர் மீது விசுவாசம் வைத்து, அம்மையாருடைய ஆளுமையின் மீது விசுவாசம் வைத்து, திமுக எதிர்ப்பு திமுக அழிப்பு என்கிற ஒரே கொள்கையில் இருப்பவங்க. அவர்கள் எல்லோரும் annamalai பக்கம்தான் வருவாங்க. ரெட்டலை தாமரையாக தான் மாறப்போகுது.
நேற்று வந்து பட்ஜெட் வந்து வெளியிடப்பட்டது. அதை வந்து இன்டர்மின்ஸ் பட்ஜெட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பட்ஜெட்ல வந்து எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், இப்போ காங்கிரஸுடைய சசி தரூர் அவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து ஏழ்மையிலிருந்து we pull the poverty people அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து 21 கோடி பேரை நாங்கள் புல் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்பவும் எதுக்கு நீங்க ஒரு 81 கோடி இதுக்காக இன்வெஸ்ட் பண்றீங்க? அதான் நீங்க பாவர்ட்டி மக்களை எடுத்துட்டீங்க, திரும்ப எதுக்கு இன்வெஸ்ட் பண்றீங்க? அண்ட் இதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை கேட்குற மாதிரி நீங்க எத்தனை பேரை கொண்டு வந்தீங்க, எந்த மாதிரின்ற டீட்டெயில்ஸ் எதுவுமே நீங்க வந்து சப்மிட் பண்ணல, ஜஸ்ட் வாய்மொழியா நீங்க சொல்றதை நாங்கள் எப்படி அக்செப்ட் பண்ண முடியும்னு கேட்குறாங்க.
யதார்த்தமாக இந்த காங்கிரஸ் ஏழ்மையை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லாதவர்கள். இந்த தேசத்தை இவ்வளவு பெரிய ஏழ்மையிலையும் இவ்வளவு பெரிய கடினங்களையும் கொண்டு வந்து விட்டக்கூடிய முழு பங்கு அவர்களுக்கு தான் இருக்குது. இந்த தேசத்தை மிகப்பெரிய நாட்கள் ஆண்டவங்க அவங்க தான். அதில் என்ன 21 ரூபாய் இருந்தால் போதும் ஒரு நாள் ஒரு குடும்பம் குடும்பம் நடத்திடலான்னு சொன்னவர் தான் பழைய பிரதமர் மன்மோகன் சிங் ஐயா. அவ்வளோதான் அவருக்கு தெரிந்த மக்களுடைய மனநிலை. 25 கோடி மக்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். எப்படி ஏழ்மையிலிருந்து கொண்டு வந்திருக்கோம்னா, கிட்டத்தட்ட 11 கோடி பேருக்கு நேரடியாக ஒரு 6000 ரூபாய் விவசாயிகளுக்கான நிதியை நாங்கள் கொடுக்குறோம். 35 கிலோ அரிசியை இந்தியா முழுவதும் இந்த கொரோனா தருணத்தில் கூட எல்லா விதமான ரேஷன் கடையிலும் இந்தியா முழுவதும் சப்ளை செய்கிறது மத்திய அரசு. கொரோனா நேரத்தில் கூட எல்லோருக்கும் தடுப்பூசி கொடுத்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 10 கோடி பேருக்கு மேலாக வீட்டுக்காக 2,80,000 ரூபாய் நிதியை மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. கழிப்பறைக்காக முழுவதும் 100% கழிப்பறை இல்லாத மாநிலமாக தேசமாக அது உருவாக்கி இருக்கிறோம். அவங்க விட்டுட்டு போகும்போது, இந்த தேசத்தை விட்டுட்டு போகும்போது கிட்டத்தட்ட 56% மக்களிடம் கழிப்பறை இல்லாமல் இருந்துச்சு. அந்த நிலையில தான் அவங்க விட்டுட்டு போனாங்க. இவர்கள் ஏழ்மை என்று வறுமை என்று எதை நினைக்கிறோம்னா, ஒரு மனிதன் ஏழ்மையிலிருந்து கொஞ்சோண்டு வெளியே வரணும்னா ஒரு சின்ன வீடு, ஒரு பாத்ரூம், வீட்டுக்கு வீடு தண்ணி வரணும், சாப்பிட அரிசி இருக்கணும், மருத்துவம் கிடைக்கணும், கல்வி கிடைக்கணும். இந்த அடிப்படையை கொண்டு போய் சேர்த்துருக்கிறோமா இல்லையா? அதுக்கு நாங்கள் திட்டம், இந்த மாதிரி ஒரு திட்டத்தை 50 ஆண்டு காலம் காங்கிரஸ் இருந்துச்சுங்கல்ல. இப்போ நாங்கள் சொல்கிறோம் 10 கோடி பேருக்கு தான் வீடு கொடுத்தோம். ஆமாம், 10 கோடி பேருக்கு வீடு கொடுத்ததே எங்களால் நீங்கள் எந்த பஞ்சாயத்தில் வேணாலும் போய்க்கோங்க. பிரதமர் மோடி ஐயா வீடு எதுன்னு கேளுங்க. எப்படி ஒரு பஞ்சாயத்துக்கு 100 வீடு மோடி ஐயா வீடு இருக்கிறது. அதில் ஊழல் செய்து கொண்டு மாநில அரசு இருக்கக்கூடிய அதிகாரிகள் பண்ணக்கூடிய அட்டகாசம் தான் தமிழ்நாட்டில் அநியாயம். தமிழ்நாட்டில் அந்த திட்டங்கள் எல்லாம் 100% இங்கே கொண்டு போய் சேர்க்க விடலை. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய பிடிஓ எல்லாம் கரப்டட், திருட்டு பசங்க சிலர், எல்லோரையும் நான் சொல்லலை. இதில் திருட்டுத்தனம் பண்ணியிருக்க எல்லாருமே, நான் எங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆவுடையார் கோயில் எல்லாம் கிட்டத்தட்ட 75 வீடுகளுக்கு காசே எடுத்து பிடிஓ வச்சுக்கிட்டார், மக்களுக்கு போய் சேரல. ஏன்னா கட்சிங்க எங்களுடைய கட்சி இல்லை, இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் அவங்களோட கூட்டு சேர்ந்து பண்ணுறாங்க. நீங்கள் அதே மாதிரி டோர் பை டோரி 12,000 ரூபாய் இன்றைக்கி ஒரு கழிப்பறை கட்டுறதுக்கு பணம் தர்றாங்க. ஒரு இடம் வச்சிருந்து விவசாயம் பண்ண முடியாமல் தரிசாக இருந்தால் வருடத்திற்கு 6,000 ரூபாய் விவசாயிகளுக்கு நிதி கொடுக்குறாங்க. தடுப்பூசி 5 லட்சம் ரூபாய்க்கு ஆயுஷ்மான் பாரத் திட்டம் கொடுத்துருக்குறோம். இந்த எல்லா திட்டங்களும் நாங்கள் மக்கள்கிட்ட கொடுத்துட்டு தானே சொல்கிறோம். இவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, தேர்தலுக்கு முன்னாடி ஒரு பட்ஜெட் அறிவிக்கிறாங்கன்னா, இவங்க தேர்தலுக்கு முன்னாடி ஒரு பட்ஜெட் அறிவிச்சாங்க, லண்டனுக்கு நாங்கள் இங்கேருந்து ரயில் விடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளோ பெரிய அந்த பட்ஜெட் என்னன்னா அடுத்து நம்ம ஆட்சிக்கு வரப்போகிறது இல்லை. அப்போ வராத ஒன்று நம்ம போய் சொல்லிட்டு போயிடணும். அந்த கண்ணோட்டத்தில் சொல்கிறது தான் அது. இது அவங்க அப்படி சொல்லலை. அடுத்த ஆட்சி நாம தான் பொறுப்புள்ள ஆட்சியாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நாம இந்த வருஷத்துல இந்த 10 வருடத்தில் ஆட்சியை மக்கள் எங்ககிட்ட கொடுத்தாங்க. இதெல்லாம் நாங்கள் மக்களுக்கு செஞ்சிருக்கோம். இன்னும் மக்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம். மாற்றுக்கருத்தெல்லாம் கிடையாது. இன்னும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வறுமையை நாங்கள் முடிச்சிட்டோம், இந்தியா பணக்கார தேசம் ஆயிடுச்சு நாங்கள் சொல்லலை. நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு கக்கூஸ் கூட கட்டாமல் வீட்டில் தண்ணி கூட கொடுக்காம விட்டுட்டு போனீங்க. நாங்கள் ஒரு கரண்ட் கொடுத்து, ஒரு கக்கூஸ் கொடுத்து, ஒரு வீடு கொடுத்து, கரண்ட் ஒரு ரேஷனில் பொருள் கொடுத்து, ஒரு அடிப்படையான விஷயத்தை நாங்கள் கொடுத்துட்டோம். அடுத்து இந்த மக்களுக்கு எல்லா நகரங்கள்லையும் கல்வி கொடுக்கணும். கல்வி பெரிய வியாபாரமாக மாறிக்கொண்டு வருகிறது. 15 எய்ம்ஸ் கொடுத்துருக்கோம். தமிழகத்தில் எய்ம்ஸ் கொடுக்க முடியலன்னு கேட்குறாங்க. தமிழகத்தில் எய்ம்ஸ் கொடுக்க முடியாமல் போனதுக்கு காரணம் மாநில அரசு. இதுவரை பிரதமரை போய் சந்திச்சார்ல உதயநிதி ஸ்டாலின் போய் சந்திச்சார்ல, ஒரு முறை கூட எய்ம்ஸ் எனக்கு திறந்து கொடுங்கன்னு ஏன் கேட்கல?
அவங்க எதுக்கு சார் கேட்கணும்? கொடுத்தது மத்திய அரசு. அப்ப அவங்களே தானே
மாநில அரசுடைய ஒப்புதலோட தானே செய்ய முடியும் அந்த வேலையை.
அவங்க முதலே சொல்லிட்டாங்களே, அவங்க நாங்க இது பண்ணிட்டோம், அடிக்கல் நாட்டிட்டோம்னு சொல்றாங்க.
இடம் எடுத்து கொடுக்க வேண்டியது மாநில அரசுடைய வேலை. இதை கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேலை செய்யலை. ஏன் 15 மாநில எய்ம்ஸ் உடனே திறக்கப்பட்டுச்சுன்னா அங்கெல்லாம் டபுள் இன்ஜின் அரசாங்கம் இருக்கிறது, அரசாங்கம் பாஜக அரசாங்கமாக இருக்கிறது, எளிமையாக இருக்கிறது வேலை செய்கிறதுக்கு, அப்ரூவல் கிடைக்கிறதுக்கு வேலை செய்கிறதுக்கு. ஒவ்வொரு முறையும் ஒரு திட்டத்தை மத்திய அரசை சண்டை போட்டு வாங்க மாட்டாங்களா? நீங்கள் எதுக்கோ போய் சண்டை போடுறீங்கல்ல, எதுக்கோ வெளிநடப்பு பண்ணுறீங்கல்ல. அப்போ இந்த நாட்டுக்கு எய்ம்ஸ் வரணும்னு ஒத்த செங்கலையாவது எடுத்து வைத்தது காங்கிரஸ் கிடையாது. அந்த செங்கலை கூட 50 வருஷத்துக்கு பிறகு எடுத்து வச்சது பிஜேபி தான். இது காங்கிரஸோட உங்க கூட்டணியில் இருந்தாங்களே, ஒரு எய்ம்ஸ் கொண்டு வந்திருக்கலாம்ல. ஏன் இதற்காக அவங்க வெளிநடப்பு பண்ணல ஒரு தடவை கூட பாராளுமன்றத்தில்? எதுக்கோ நீ வெளிநடப்பு பண்ணீங்கல்ல. இவர்களுக்கு பொறுத்தவரை எய்ம்ஸ் போன்ற மருத்துவமனைகள் வந்துவிட்டால் இவர்கள் பின்புலத்தில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையுடைய வியாபாரம் கெட்டு போகும். இதில் மிகப்பெரிய அரசியல் இருக்கிறது.
அப்ப மாநில அரசோட அப்ரூவல் இல்லாதனால தான் மத்திய அரசு கட்டல.
மாநில அரசுடைய உதவி இல்லை, அதில் அவங்க சப்போர்ட் பண்ணல. நீ ஸ்பெயினில் போய் 25,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்குறேன்னு சொல்றீங்கல்ல, ஜப்பான்லேருந்து இதுக்கு வர வேண்டிய 4,000 கோடி ரூபாய் நிதி வரல
இப்ப மத்திய அரசு பண்ற திட்டத்துல மாநில அரசு என்ன உதவி பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
சார். மத்திய அரசு நேரடியாக எங்களுடைய முதல்வராக இருந்தால் அது வேறு.
ம்.
நீங்கள் மத்திய அரசுக்கு உதவி பணம் தான் கொடுக்க முடியும், எல்லாவற்றையும் அவங்க வந்து செய்ய முடியாது. இடம் எடுத்து கொடுக்க வேண்டியது எந்த இடத்துல அமையணுங்கிற ஒப்புதலெல்லாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் தான் கொடுக்கணும். அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் முடிஞ்சிடுச்சே. முடிஞ்சு அங்க வந்து
இவர்கள் இப்போதானே ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அதுக்கான அப்ரூவல் வேலைகள்லாம் முடிஞ்சு இப்போதான் வேலையை துவக்கமாகுது, கட்டட வேலையே. ஆனால் எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி துவங்கப்பட்டிருக்கு.
ஆனா எய்ம்ஸ் வந்து மதுரையில எப்ப கட்டப்படுதோ அப்பதான் நார்த் இந்தியாலயும் ஒரு இடத்துலயும் வந்து அதுக்கு வந்து அடிக்கல் நாட்டப்படுது. இன்னைக்கு அது கட்டப்பட்டு அங்க வந்துடுச்சு.
அதற்கு காரணம் அங்க இருக்கக்கூடிய ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் காரணம். இதை திரும்ப மீண்டும் மீண்டும் புரிந்து கொள்ளுங்கள். அங்க இருக்க முதலமைச்சர்கள் அதில் அக்கறையாக இருக்கிறார்கள், இந்த மக்கள் அக்கறையாக இல்லைங்கிறதா என்னுடைய கேள்வி. நான் என்ன சொல்றேன், மோடி கொடுக்கலன்னே வச்சுக்கோமே, எதுக்கோ சண்டையிடுறீங்கல்ல, எய்ம்ஸ் வேணும்னு சொல்றீங்களே, ஏன் இதற்காக ஒரு முறை கூட நீங்கள் பிரதமர் மோடியை பல அழைப்புதலுக்கு போய் கூப்பிட்டுருக்கீங்க, பல இடங்களில் போய் கெஞ்ச போயிருக்கீங்க, ஒரு முறை நாங்கள் எய்ம்ஸை போய் கேட்டோம்னு ஏன் சொல்லலை? ஏன் ஒரு முறை கூட பாராளுமன்றத்தில் 39 பேர் வெளிநடப்பு செய்யலை?
ஒருவேளை நீட்டு நாங்க வேணான்னு சொன்னோம், அதை வந்து பண்ணி கொடுக்கல, அதனால எய்ம்ஸ் கேட்டு.
சார், நீட்டு வேணாலும் வீதி வீதியாக கையெழுத்து கேட்குறீங்கல்ல, அப்போ எய்ம்ஸ் மருத்துவமனை வந்தால் மக்களுக்கு நல்லது தானே, அது வரணும்னு ஏன் இவங்க கையெழுத்து கேட்கல? செய்ய முடியாது. ஏன்னா தவறு இவங்க மேலே இருக்குது, அது இவங்களுடைய நிர்வாக சிக்கலில் இருக்குது. இது மாதிரியான போலியான அவதூறுகளை மட்டும்தான் அவங்க பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்போ இவங்க வந்து மாநில அரசோட அந்த நிர்வாக சிக்கல்ல இருக்கும்போது எப்படி annamalai அவர்கள் வந்து இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இங்க எய்ம்ஸ் வந்துரும்னு அவர் வாக்குறுதி கொடுக்குறாரு?
அதை இப்போதானே நாம அதுக்கான ப்ரெஷர் போட ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ எங்களுக்கு எய்ம்ஸ் கட்டி கொடுக்கணுங்கிற நோக்கம் அங்கே நாங்கள் எதுவும் அங்கேருந்து எம்பிகள் யாரும் ஜெயிச்சு எங்களுக்கு கொடுத்தாங்களா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாமெல்லாம் ஜெயிச்சு மோடி பிரதமர் ஆனாரா? கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய வரி எல்லாருக்கும் வரி பகிர்மானமாகிறது. தேசம் என்பது ஒட்டுமொத்த நாட்டிற்கும் அவர் தான் பிரதமர். மதுரைக்கு எய்ம்ஸ் வேணும் என்று எந்த அமைச்சரும் கேட்டு கொடுக்கல. 11 மருத்துவக் கல்லூரி கொடுத்தாரு. இன்னைக்கு எல்லா மாவட்டங்கள்லையும் பெரும்பாலான மாவட்டங்களில் இன்னைக்கு மருத்துவக் கல்லூரி தமிழகத்தில் இருக்குது. உத்தரப்பிரதேசத்தில் இந்த அளவுக்கு போய் சேரல. இன்னைக்கு 11 மருத்துவக் கல்லூரிக்கு உடனடியாக அப்ரூவல் கொடுத்தாங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில். யார் கொடுத்தது? இதே பாரத பிரதமர் ஐயா தானே கொடுத்தாரு. இந்த எய்ம்ஸ்க்கான வேலைகள் என்னன்னா மாநில அரசு ஒப்புதல் இல்லாமல் அவர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இருந்துச்சு. இப்போ நாங்கள் அதை வேகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். நீங்கள் குற்றம் சாட்டுறதுனால சொல்றாரு, நீங்கள் நாளைக்கு காலையில் ஆட்சியை கொடுங்க annamalai கிட்ட, 3 மாதத்தில் எய்ம்ஸ் திறந்து காட்டுறோம். அதுக்கு தயாரா? ஸ்டாலினால் முடியவில்லை எய்ம்ஸ் திறக்க, எங்களால் அதுக்கான நிர்வாகத்தை பண்ண முடியலன்னு சொல்லிட்டு வெறும் ஒரு 3 மாதம் மட்டும் annamalai கையில் ஆட்சியை கொடுங்க. நான் அதை தான் கேட்குறேன். உங்களுக்கு துணிச்சல் இருக்கா? 3 மாதத்தில் உங்களால் என்னெல்லாம் நீங்கள் பண்ண முடியலன்னு சொன்னீங்களோ அதை எல்லாரையும் 90 நாளில் செஞ்சுட்டு திருப்பி நீங்கள் வச்சு நடத்தி கொள்ளையடிச்சுக்கோங்க. செய்ய முடியுமா உங்களால்?
எய்ம்ஸ் மட்டும் இல்லாம மக்களுக்கு என்ன தேவையோ அதையும் 3 மதுவே அந்த 3 மாசத்துல ஒழிச்சிருவீங்க.
என்னென்னலாம் உங்களால் முடியாதுன்னு ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கீங்கல்ல. 3 மாதத்தில் 90 நாள் வாய்ப்பு கொடுங்க. சும்மா சினிமா மாதிரி வந்து 90 நாள் சாத்தியம்.
மது ஒழிப்பும் நடந்துரும் அதுல.
ஏன்னா நிர்வாகம் தெரிந்த ஒரு முதலமைச்சர் இருக்கணும், மக்களுடைய மனநிலை தெரிந்த ஒரு முதலமைச்சர் இருக்கணும். அங்கேருந்து நீங்கள் கேளம்பாக்கத்துலேருந்து ரயில்வே ரோட முதல்ல போட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணணும். அதுதான் நம்ம உண்மை. ஒரு மக்களுடைய உணர்வை நீ புரிஞ்சுக்கணும். நம்ம தென் மாவட்டத்திலேருந்து நாங்கள் வருகிறோம். தென் மாவட்டத்திலேருந்து நீங்கள் எந்த ஊர்?
கன்னியாகுமரி
கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரை எவ்வளோ நேரம் ஆகும்?
14 மணி நேரம்.
14 மணி நேரம் ஆகும். கிட்டத்தட்ட நீங்கள் முதல் நாள் சாயங்காலம் 6 மணிக்கு கிளம்புனீங்கன்னா இங்கே வந்து சேர்றதுக்கு மறுநாள் 8 மணி ஆகிடும். உங்களை 8 மணிக்கு கொண்டாந்து இல்லை ஒரு 6 மணிக்கே கொண்டாந்து சென்னைக்கு முன்னாடியே விட்டுறாங்க. அதுக்கு பின்னாடி நீங்கள் 3 மணி நேரம் பயணம் பண்ணுவீங்கல்ல உங்கள் இடத்துக்கு, வேலை செய்கிற இடத்துக்கு. இந்த 3 மணி நேரம் பயணம் செய்யும்போது எவ்வளோ மனச்சோர்வு ஏற்படும். நீங்கள் ஆம்னி பஸ்ஸில் வரக்கூடிய இடத்துல இருந்தால் பிரச்சனை இல்லை. இன்னும் நீங்கள் கவர்மெண்ட் பஸ்ஸில் வர்றீங்க, இந்த நிலைமை எவ்வளோ மோசமானதாக இருக்கும். இப்போ இந்த அடிப்படை, ஒரு அடிப்படை அறிவு, இது ஒரு சாதாரண விஷயம். உனக்கு 15 லட்சம் பேர் எங்களுடைய இளைஞர்களை கூடுனாங்க. அவங்க வர்றதுக்கு வேனு, காரு, ஆடல் பாடல், சாராயம், அவங்க என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு பாட்டு, நடிகைகள் என்னென்னமோ வச்சு பண்ணீங்கல்ல. உன் கட்சியினுடைய கூட்டம் உங்களுடைய மகனுக்கும் பேரனுக்கும் பட்டாபிஷேகம் பண்ணுறதுனா இவ்வளோ திட்டமிடல் உங்கள்கிட்ட இருக்குது. அதுக்கு பின்னாடி சாப்பாடுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் இத்தனாயிரம் பேருக்கு சாப்பாடு வச்சுருக்கோம், இப்படி ஸ்டேஜ் போட்டிருக்கோம், இந்த போக்குவரத்துலாம் சரி. அப்போ நீங்கள் ஒரு கிளாம்பாக்கத்திலிருந்து இந்த மக்கள் சென்னைக்கு எப்படி வருவாங்க? எப்படி சாத்தியம்? நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நாங்க டவுன் பஸ் விட்டுருக்கோம் அப்படின்னு
இதுதான் என்னுடைய கேள்வி. இப்போ உங்களுக்கு ஆவணி பஸ் வந்து அங்கேயே நின்றோம், அப்படி தானே? டவுன் பஸ் எத்தனை பஸ் விடுறேன்னு இருக்காங்க? 450 பஸ்ஸை என்னமோ விடுறேன்னு இருக்காங்க. போக்குவரத்து கழகம் ஏற்கனவே லாபத்தில் இயங்குதா நஷ்டத்தில் இயங்குதா?
நஷ்டம்.
நஷ்டத்தில் இயங்குது. இப்போ இந்த நான் ஏற்கனவே அழகாக ப்ரைவேட் பஸ் உள்ளே வந்தோமா கொண்டு போய் விட்டோமான்னு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அதில் மாற்றுக்கிறது கிடையாது. யாரும் இங்கே ஸ்டாண்ட் பண்ணுறது கிடையாது. அம்பத்தூர், ஆவடி அந்த மாதிரி பகுதியில் போய் பிரேக் பண்ணியிருக்காங்க. இப்போ 450 பஸ் எங்கே போகும்? வானத்தில் போகுமா? கோயம்பேடுலேருந்து திருப்பி அதே தாம்பரம் அதே கிளம்பாக்கத்துக்கு வந்து சேரணும். இந்த 450 பஸ்ஸுக்கு டிரைவர், கண்டக்டர் சம்பளம் யார் கொடுப்பா? இந்த பஸ்ஸை யார் வாங்கி விடுவா? அழகாக ஒரு பிரைவேட் கம்பெனி இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க அரசாங்க பஸ்ஸுக்காரங்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்கறது கிடையாது. அரசாங்க உண்மையிலேயே அரசு துறையில் என் கண்ணுக்கு முன்னால் தெரிந்து உழைத்து சம்பாதிக்கக்கூடிய ஒரே ஒரு துறை இருக்குன்னா அது இந்த பேருந்து ஓட்டுநர்களும் அந்த கண்டக்டர்கள் மட்டும்தான். அவங்க அவதி கொடுமையான அவதி. அவர்களுக்கு பென்ஷன் கிடையாது, அவர்களுக்கு இருக்கிற வேலை செய்கிறவங்களுக்கு பர்மனன்ட் ஜாப் கிடையாது. அதில் நடக்கக்கூடிய கொடுமைகள் உச்சக்கட்ட கொடுமை. எந்த திமுகவுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய டிரைவர் கண்டக்டர்லாம் நீங்கள் இருந்துட்டீங்கன்னா வண்டியே ஓட்ட வேண்டாம், சும்மாவே சம்பளம் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி தான் அங்கே நிர்வாகம் நடக்குது. இவ்வளோ பெரிய கேடுகட்ட நேரத்தில் 450 பஸ்ஸை நாங்கள் கவர்மெண்ட்லேருந்து வாங்கி பஸ்ஸு வாங்க காசு விட்டு அதுக்கு டிரைவர் கண்டக்டர் சம்பளம் கொடுத்து நாங்கள் இங்கேருந்து உங்களை இங்கேயும் திருப்பி ஊருக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றோம்னா இது ஒரு அறிவுள்ளவங்க செய்கிற வேலையா?
ஆட்சியை மக்கள் எத்தனையோ முட்டாளுக்கு கொடுக்குறாங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
இப்போ கோயம்பேட்டில் வந்து பஸ் வந்துட்டு இருந்த நிலையிலையும் சென்னையோட அவுட்டர்ல வேலை பார்க்குறவங்க வீடு இருக்கவங்க இருப்பா. அப்போ அவங்களும் இங்கிருந்து வெளில போயிட்டு தானே இருந்தாங்க. இப்போ அதோட ஆப்போசிட் தான்.
அம்மா நான் என்ன சொல்கிறேன்னா, குறைந்தபட்சம் அதுக்கான ஒரு கால அளவு சிந்தனை வேணும்னு சொல்கிறேன். நீங்கள் இப்போ ரயில்வே, இப்போ இன்னும் நேற்று ஒன்று செய்தி போடுறாங்க, ரயில்வே பாலம் வந்து உடனடியாக வேலை நடக்குதுன்னு. நீங்கள் பாலத்தை வேலை செஞ்சுட்டு பஸ் விடணுமா, பஸ்ஸை விட்டுட்டு பாலம் வேலை செய்யணுமா? நீங்கள் இல்லை முதல்ல அப்போ நீங்கள் வீம்பு பார்க்கக்கூடாது இல்லை.
சரி, அவங்க சைட்ல ஒரு மிஸ்டேக் வந்துருச்சு, அதை கரெக்ட் பண்ண பார்க்குறாங்க.
உங்களுக்கு என்ன அவ்வளோ ஆணவம்? காலையில் நீங்கள் ஊருக்கு போகும்போது கிளம்பக்கத்துலேருந்து ஏறி போகிறது பிரச்சனை கிடையாது. ஏன்னா காலையில் போய் வீட்டில் தான் இருக்க போகிறீங்க, நல்லதோ கெட்டதோ ஒரு நாள் வீட்டில் தான் நீங்கள் இருக்க போகிறீங்க. நைட்டு பிளான் பண்ணி 6 மணிக்கு கிளம்பி மறுநாள் காலையில் வேலைக்கு இங்கே வரணுங்கிற ஒரு திட்டத்தோடு வருவாங்க. நீங்கள் குறைந்தபட்சம் கொஞ்சம் அறிவுள்ளவங்களாக இருந்தால் காலையில் 4 மணிக்கு பஸ் போகிற உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துருச்சு? 4 மணிக்கு 450 கவர்மெண்ட் பஸ் வந்தால் வந்து டிராஃபிக் ஆகாது. ஆனால் இந்த ஓம்னி பஸ் போனால் டிராஃபிக் ஆகும். இங்கே இருக்கக்கூடிய வெளி தென் மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய பஸ் வந்தால் டிராஃபிக் ஆகும். நீங்கள் புதுசாக ஒரு இடத்த உருவாக்குறதுக்கு நீங்கள் ஏதோ உள்ளுக்குள்ள ஒரு திட்டம் வச்சுக்கிட்டு ஒரு ரகசிய வேலை வச்சுக்கிட்டு அங்கே லூலு மார்ட் வரப்போகுதுங்கிறாங்க, வரலைன்னு அறிக்கை கொடுக்குறீங்க. ஏதோ ஒரு திட்டத்தை ரகசியமாக உங்கள் குடும்பத்திற்கு பின்புலத்தில் அதுக்கு பின்னாடி OMR எல்லா இடமும் உங்களுடைய கம்பெனி வந்துருச்சு. உங்களுடைய கம்பெனி ஒட்டுமொத்த திமுகவுடைய ரியல் எஸ்டேட் கம்பெனி ஒட்டுமொத்தமாக ஆக்குபை பண்ணிட்டாங்க. உங்கள் ஊரை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு தென் மாவட்ட மக்கள் தான் இழிச்ச வேணாம். ஏற்கனவே எங்கள் மாவட்டத்தில் வேலை இல்லாமல் எங்கள் மாவட்டத்தை எல்லாத்தையும் சுரண்டி உங்கள் கட்சிக்காரன் வந்துட்டான் போல. இங்கே வந்து நாங்கள் என்ன பொழைச்சின்னு அள்ளிட்டா போனோம். தென் மாவட்டத்துலேருந்து வந்து 3 வேளை சாப்பாட்டோம், ரூமுக்கு வாடகை கொடுத்தோம், இங்கே இருக்க வீட்டு உரிமையாளருக்கு வாடகை கொடுத்தோம், ஊருக்கு போயிட்டு போயிட்டு வந்தோம், நல்லது கெட்டது நல்லது கெட்டதுன்னு. இது கூட அங்கே இல்லாமல் தான் இந்த நிலைக்கு வந்தோம். நீ தென் மாவட்டத்திற்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன், தொழிற்சாலையை கொடுப்பேன், IT company கொடுப்பேன்னு சொல்றது அறிவார்ந்த வேலையா? தென் மாவட்ட மக்களுக்கு தென் மாவட்டத்துக்கு ஓரமாகவே பஸ் ஸ்டாண்டு கொடுக்கறது அறிவார்ந்த வேலையா? இதுதான் அறிவற்ற அரசு நடத்தி கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். ஒருவர் கூட மக்கள் உணர்வு தெரியாதவர்கள். நீங்கள் ஒரு நாள் கிளாம்பக்கத்தில் வந்து நின்று பாருங்க, சென்னையில் இதுக்கு மேலும் தென் மாவட்ட மக்கள் திமுக ஓட்டு போட்டா ஆண்டவன் கூட உங்களை காப்பாற்ற முடியாது. இதற்கு மேல அவங்க போய் உதயசூரியனுக்கு ஓட்டு போடணுங்கிற எண்ணம் வந்துச்சுன்னா அவங்க இந்த மாதிரி நடு ரோட்டில் நிற்கிறத யாராலையும் தடுக்க முடியாது.
சார், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.